துபாயில் டபிள்யூ ஐ டி பெண்கள் அமைப்பினர் நடத்திய பொங்கல் கொண்டாட்டம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பங்கேற்பு. ஐக்கிய அரபு அமீரக துபாய் ஸ்கீசஸ் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் டபிள்யூ ஐ டி ஈவென்ட்ஸ் நிறுவனம் மற்றும் பெண்கள் அமைப்பின் சார்பில் அமைப்பின் தலைவி மெர்லின் மேற்பார்வையில் ஏற்றம் குழும நிறுவனங்களின் தலைவர் தினேஷ் குருசாமி தலைமையில் மிக பிரம்மாண்டமான பொங்கல் கொண்டாட்டம். முளைப்பாரி, பொங்கல் வைத்தல், நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே சீருடையில் நடைபெற்ற கும்மியாட்டம், சிலம்பாட்டம், கின்னஸ் சாதனையாளர் மதுரை கோவிந்தராஜ் பொய்க்கால் ஆட்டம், கரகாட்டம், பிரபலங்களின் ஆடல், மக்கள் இசை கலைஞர் செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலட்சுமி இசை கச்சேரி, மேலும் கோலம் போட்டி, கபடி போட்டி, உரியடி போட்டிகள் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளோடு காலையில் விஜே நர்மதாவும் மாலையில் விஜே சோபனா மற்றும் விஜே விஜய் ஆகியோர் தொகுத்து வழங்க சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாட்டில் இருந்து லியோ, கத்தி மாஸ்டர் விக்ரம், மாநகரம், கூலி உள்ளிட்ட படங்களில் புகழ்பெற்ற இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினராக லூலு குரூப் மேலாளர் ஷாசாகிரான் நிறுவனத்தின் நிறுவனர், குறிஞ்சி உணவகத்தின் நிறுவனர் ரமேஷ், புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி முதன்மை நெறியாளர் கமல் கெவில், யூடியூபர் பிரியா மற்றும் சரவணன் தம்பதிகள், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழின் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழின் முதன்மை நிருபர் நஜிப் மரிக்கா, அபுதாபி ராஜன் உள்ளிட்டோர் மற்றும் மேலும் பார்வையாளர்களாக டிக்டாக் பிரபலங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக டபிள்யூ ஐ டி ஈவென்ட்ஸ் நிறுவனம் மற்றும் பெண்கள் அமைப்பின் தலைவி மெர்லின் நன்றி கூறி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழும் கொடுத்து மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தார்.
சார், நீங்க வர்றதுக்கு முன்னாடியே பல ரிசர்ச் பண்ணிடுறாங்க. துபாய்க்கு வரீங்க, துபாயில ஷூட்டும் நடக்க போகுது, கூலிக்கான சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க. இது அப்படியே கொஞ்சம் ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்றேன் சார். இது உண்மையா பொய்யா? ஏதாவது விஷயம் துபாயில நடக்க போதா?
சார், கண்டிப்பா நடக்கும். ஏன் நடக்காது? கண்டிப்பா நடக்கும். ஆஹ் பார்த்துட்டு இருக்கேன் இப்போ இப்போ நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். பார்த்துட்டு இருக்கேன்.
பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அவர் ஒரு வார்த்தையில பஞ்சா சொல்லியிருக்காரு. Super. So I think sir, அடுத்த
ஆப்ப கிளினிக்.
அடுத்தபடியாக கவிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இதை எதிர்பார்க்கவே இல்லையே.
<laughs>